இயற்கை வழியில் எங்களது வெற்றி பயணம் அப்படின்று தொடர்ச்சியாக மக்களுக்காக, உழவர்களுக்காக களத்திலும் தளத்திலும் பயணிக்கும் அண்ணன் பூச்சியியல் நிபுணர் பூச்சி செல்வம் அண்ணன் அவர்களை மேடைக்கு உங்கள் அனைவரின் சார்பாக அழைக்கிறோம். பூச்சியியல் துறையில மிகப்பெரிய சாதனைகளும் மிகப்பெரிய ஆய்வுகளையும் சமர்ப்பித்து பூச்சிகள் நமது நண்பன் என்ற அந்த தலைப்பை நம் அனைவரும் மனதிலும் பதிய வைத்து பூச்சியை கொல்றதுக்கு விஷம் வேணாம், அதற்கு அந்த பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்ற மாதிரி அதை மேலாண்மை செய்ய தெரிஞ்ச அந்த ஞானம் வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பயிற்சிகளின் வழியாகவும் தன் குரல் வழியாகவும் அனைவரையும் மிக பெரும்பான்மையான விவசாயிகளை இயற்கை விவசாயத்துக்கு நகர்த்திய பெருமை பூச்சி செல்வம் அவர்களுக்கு உண்டு. பூச்சியியல் வல்லுநர் இப்போ ஒன்றிய அரசின் டெல்லியில இப்போ பணியிருந்தாலும் அவருடைய சிந்தனை எப்பொழுதும் தமிழ்நாட்டுக்கு தேவை என்று நாம் அடிப்படையிலும் நமக்கு இதற்காக தமிழ்நாட்டில் இன்னைக்கு இயற்கை வேளாண்மை மிகப்பெரிய அளவில் பரவலாக்குனதுல பூச்சிகள் சார்ந்த அச்சத்திலிருந்து மீட்டெடுத்து நிறைய இயற்கை விவசாயிகளை உருவாக்கின விதத்திலையும் ஐயா நம்மாழ்வார் அடிக்கடி சொல்வார். தான் அவர் சிவகாசியில் ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டு முடிச்சு வெளியே வரும்போது ஒரு வேளாண் துறை அதிகாரி வந்து என்கிட்ட ஒரு புத்தகம் கொடுத்தாரு. நான் கூட எதுவும் புண்பட்டு போனீங்களா நான் பேசுனதை பார்த்து அப்படின்னு கேட்டேன். இல்லை, இந்த புத்தகத்தை படிச்சுட்டு நீங்கள் என்கிட்ட பேசுங்கன்னு சொன்னார் அப்படின்னு ஐயா எல்லா மேடைகளையும் குறிப்பிடுவார். அப்போ அந்த புத்தகத்தை படிச்சுட்டு நான் அடுத்து எல்லா மேடைகளையும் நான் அந்த புத்தகத்தை பேச ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தின் பேரையும் அறிமுகப்படுத்தார். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் காட்டன் ஃபார்மர்ஸ் அப்படின்ற புத்தகம். அதை எழுதி அதை மிகப்பெரிய அளவில் செஞ்சதுனால நான் போகிற இடங்களெல்லாம் அவரையும் பேச அழைச்சிக்கிறேன். அப்படியான எனக்கு நெஞ்சுக்கு நெருக்கமாக இருந்தவர் பூச்சி செல்வம் அப்படின்னு ஐயாவை அறிமுகப்படுத்துகிறார். அப்படியான அறிமுகத்தோடு அவரை நாம் அறிமுகப்படுத்துகிறோம். ஐயா இப்பொழுது ஐயா பூச்சி செல்வம் அவர்கள் பேச அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேத்துல இருந்து இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் தொடர்ச்சியா கருத்துரைகள், ஏகப்பட்ட பேர் கருத்துரைகளை பேசியிருக்கிறாங்க, எல்லாத்தையும் உள்வாங்கி இருக்கிறீங்க. இன்னி நாங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்ச பின்னாடி இன்னொரு தலைப்புல பேசவும் இருக்கிறாங்க. இவ்வளவுக்கு நடுவுலையும் உங்க மனசுல பதிகிறதுக்காக நேத்துல இருந்து பேசினவங்க பேசின ஒரு 4 பாயிண்ட்டை மட்டும் நான் திருப்பி வைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கூட்டத்துக்கு பேர் என்ன? இன்னைக்கு நம்ம கூட்டியிருக்கிற கூட்டம் தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு. நேற்று காலையில பேசும்போதே சொல்லிட்டாங்க, நம்ம நபார்டு சிஜிஎம்ல பேச ஆரம்பிச்சாரு, ஆப்பிள்னு ஆரம்பிச்சாரு. சுல்தான் இஸ்மாயில் பயங்கரமா அப்போஸ் பண்ணாரு, ஆப்பிளுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. இவர் சொன்ன பாயிண்ட் ஆப்பிள்ல நியூட்ரிஷன் இருக்கான்னாரு. இப்ப நம்ம பாயிண்ட் இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு. இங்க உணவு பாதுகாப்புன்னா நம்ம ஒன்றிய அரசு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்துச்சு, நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஸ்கீம்னு. பேர் அப்புறம் மாத்திட்டாங்க, national food security and nutrition ஸ்கீம்னு மாத்தினாங்க. நேத்து ஒரு இஸ்மாயில் அதையும் மாத்தினாரு. என்ன மாத்தினாரு? செக்யூரிட்டி கிடையாது, நியூட்ரிஷன் கிடையாது, எது இல்லாத, நஞ்சில்லாத உணவு. அப்ப அந்த நஞ்சில்லாத உணவு அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் விவசாயி வயல்ல பயன்படுத்துற பூச்சிக்கொல்லி. வயல்ல பயன்படுத்துற பூச்சிக்கொல்லியும் நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், பல தடவையில பேசியிருக்கோம். பூச்சிக்கொல்லியுமே தப்பான வார்த்தை. பூச்சியை மட்டும் போட்டு தள்ளினாதான் அதுக்கு பேரு பூச்சிக்கொல்லி. ஆனா நம்ம வயல்ல பயன்படுத்துற பூச்சிக்கு எதிராக பயன்படுத்துற பூச்சிக்கொல்லி பூச்சியை மட்டும் போட்டு தள்ளல, யாரையும் போட்டு தள்ளுது. உணவு வளையத்துல ஜாயின் பண்ணி விஷமா மாறி அந்த உணவை சாப்பிடுற கால்நடைகள்ல இருந்து பறவைகள்ல இருந்து மற்ற எல்லா வித விலங்குகளோடு சேர்த்து மனிதனையும் போட்டு தள்ளுது. அப்ப அதுக்கு சரியான பேரு உயிர் கொல்லி. ஆனா அந்த உயிர் கொல்லி இல்லாத நஞ்சில்லாத விவசாயம், அதுதான் இன்னைக்கு நம்ம கூட்டியிருக்கிற தலைப்பு. இந்த நஞ்சில்லாத விவசாயத்துக்கு முக்கியமான காரணம் விவசாயிகள் மனதுல பூச்சியை பத்தி ஒரு தவறான புரிதல் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தவறான புரிதலை தான் இப்போ ஒரு 15 வருஷமா மாத்தி அமைச்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மாத்திட்டோம் தான் நினைக்கிறேன். ஏன்னா முக்காவாசி பேர் பூச்சி அப்படின்னாலே வயல்ல பயிரை போட்டு தள்ளுற எதிரி அப்படின்னு தான் பார்த்திருக்கோம். ஆனா பூச்சியிலேயே 2 டைப் இருக்கு அப்படிங்கறதான் என்னோட பேச்சே ஆரம்பிக்கும். பூச்சியில பயிரை போட்டு தள்ளுற வெஜிடேரியன் பூச்சி, பயிரை போட்டு தள்ளுற வெஜிடேரியன் பூச்சியை போட்டு தள்ளுற நான் வெஜிடேரியன் பூச்சி. வயலுக்குள்ள 100 ஜாதி பூச்சி இருக்கிறதா கணக்கெடுத்தா 40 ஜாதி தான் கெட்ட ஜாதி, 60 ஜாதி நல்ல ஜாதி. நல்ல ஜாதி நான் வெஜிடேரியன் பூச்சிகள். ஆனா நீங்க இந்த பூச்சி கொல்லிங்கிற உயிர் கொல்லிய வயல்ல பயன்படுத்தினா அது 2 ஜாதியுமே போட்டு தள்ளுது. 100ல 40 பேர் சாகிறது அதிகமா, 100ல 60 பேர் சாகிறது அதிகமா. நீங்க பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தும் போது நான் வெஜிடேரியன் பூச்சிகள் தான் அதிகமா பாதிக்கப்படுது. அதை விட பிரச்சனை, அந்த பூச்சிக்கொல்லிகள் உணவு வளையத்துல நஞ்சா மாறி உங்களோட நரம்பு மண்டலத்தையும் மூளை மறதியையும் டிமென்சியாவில இருந்து அல்சைமர்ல இருந்து நமக்கு உடம்புல ஏற்படுற உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் லேட்டஸ்ட் வியாதி, நீங்க என்ன வியாதி வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, பார்க்கின்சன்ஸ்ல ஆரம்பிச்சு நம்மளோட ரத்த கொதிப்புல ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் மூல ரத்த கொதிப்புக்கும் நீங்க வயல்ல பயன்படுத்துற பூச்சிக்கொல்லிக்கும் சம்பந்தம் இருக்குன்னா எத்தனை பேர் நம்புவீங்க? வயல்ல என்னைக்கு நெல்லுக்கு பூச்சிக்கொல்லியை பயன்படுத்த ஆரம்பிச்சோமோ, பர்டிகுலரா ஆர்கனோ பாஸ்பரஸ் கெமிக்கலை பயன்படுத்த ஆரம்பிச்சோமோ, அந்த ஆர்கனோ பாஸ்பரஸ் கெமிக்கல் தான் நியூரான் ரிசெப்டாரை போட்டு தள்ளிச்சு. நியூரான் ரிசெப்டாரை போட்டு தள்ளும் போது தான் ரத்தம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்கிறது கண்டுபிடிப்பு, லேட்டஸ்ட் கண்டுபிடிப்பு. அப்ப நம்ம பூச்சிக்கொல்லிகள் இல்லாத விவசாயம் அப்படிங்கறதான் முக்கியமான விஷயம். அதுல நன்மை செய்யும் பூச்சிகளை பாதுகாக்கிறது நான் பல இடங்கள்ல பேசினதுதான். எல்லை பாதுகாப்பு படை கண்டிப்பா பூச்சி வந்த பின்னாடி அதை கண்ட்ரோல் பண்றதோ காலி பண்றதோ வேஸ்ட். பூச்சியை உங்க வயலுக்கு வரவிடாம தடுக்கிற மெக்கானிசம் தான். வரவிடாம தடுக்கிற மெக்கானிசம் முன்னாடியே என்னோட பேச்சை கேட்ட எல்லாருக்கும் தெரியும். வரப்புல தட்டைப்பயிறு, மஞ்சள் கலர் பூச்செடின்னு சொல்ற செண்டுமல்லி, கேந்திப்பூ, மக்காச்சோளம், உங்களோட வயலுக்கு வெளிப்புறத்துல 8 அடிக்கு ஒரு செடி கொட்டமுத்துன்னு சொல்ற ஆமணக்கு செடி. இந்த 4 பேரும் உங்க வரப்பை சுத்தி நின்னாங்கன்னா உங்களோட மெயின் பயிருக்கு வர்ற கெடுதல் செய்யற பூச்சிகளை நிப்பாட்டி நல்லது செய்யற பூச்சிகளோட எண்ணிக்கையை உங்க வயல்ல அதிகப்படுத்துறதுனால உங்க வயல்ல உயிர் கொல்லின்னு சொல்ற பூச்சிக்கொல்லியோட தெளிப்பு அவசியம் இல்லை. இந்த இடத்துல நான் இன்னொரு முக்கியமான பிரச்சனையும் கொண்டு வர வேண்டியிருக்கு. நேத்துல இருந்து ஒரு விஷயத்தை பேசுறோம், காலநிலை மாற்றம். இந்த காலநிலை மாற்றத்துக்கும் பூச்சிக்கும் விவசாயத்துக்கும் என்ன சம்பந்தம்னா நெருக்கமான சம்பந்தம் இருக்கு. இந்த காலநிலை மாற்றத்துல நமக்கு முன்னாடி நிக்கிற 2 பிரச்சனை, வெப்பம் அதிகரிக்க போகுது, நேத்தே சொல்லிட்டாங்க 1.5 டிகிரில இருந்து 2 டிகிரி அதிகரிக்க போகுதுன்னு. அடுத்தது கார்பன் டை ஆக்சைடோட செறிவு அதிகமாக போகுது. இந்த ரெண்டும் அதிகமானா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்கன்னா, விவசாயம் பண்றதுல பயிர் வளர்க்கறதுல பிரச்சனை இல்லை, பூச்சிகளுக்கு பிரச்சனை ஆக போகுது. பூச்சிகளோட எண்ணிக்கை இந்த கார்பன் டை ஆக்சைடு செறிவு அதிகமாகிறதுனால நன்மை செய்யும் பூச்சிகளோட எண்ணிக்கை குறைய போகுது, தீமை செய்யற பூச்சிகளோட எண்ணிக்கை அதிகமாக போகுதுங்கிறது ஒரு கருத்து கணிப்பு, ஒரு ஆய்வு முடிவு இதாகுது. அப்ப இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்க எதிர்பார்க்காத ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையை எத்தனை பேரு போன வாரம் ஹிந்து பேப்பர் படிச்சீங்க? ஹிந்து பேப்பர் சனிக்கிழமை 2 முழு பக்கம். 2050ல நம்ம சாப்பிட போறது அரிசியோ கோதுமையோ பருப்போ கிடையாதான், பூச்சி. விவசாயத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு விவசாயம் பண்றதை நிப்பாட்டிட்டு ஆடு மாடு பன்னிக்கறி எல்லாம் திங்கிறத நிப்பாட்டிட்டு பூச்சியை வளர்த்து புரோட்டீன் திங்க போறோம். இதுதான் நடக்க போகுது. நம்ம இயற்கை விவசாயத்தை ரொம்ப வேகமா முன்னெடுக்கலைன்னா மண்ணோட வளம் நலம், அந்த 2 வார்த்தையும் நேற்று திருப்பி சுல்தான் இஸ்மாயில் டாக்டர் சொன்னாரு. அதை நம்ம திருப்பி திருப்பி வளம்னு பேசுற, வளமெல்லாம் கிடையாது, நலம். ஒருத்தன் நல்லா இருந்தாதான் வளமாவே இருக்க முடியும். சாயில் ஹெல்த்தை காலி பண்ணிட்டோம். பூச்சிக்கொல்லியோட மெயின் பிரச்சனை உணவு வலயத்துல நம்ம உணவை மட்டும் நஞ்சாக்கல, மண்ணையும் தண்ணியவும் காத்தையும் 3 மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான 3 முக்கியமான பொருள்களையும் நஞ்சாக்கிருச்சு. அந்த முக்கியமான நஞ்சு பொருளான அந்த உயிர்கொல்லிங்கிற பூச்சிக்கொல்லிய நம்ம வேளாண்மையில இருந்து எப்ப டோட்டலா விரட்டுறோமோ அன்னைக்கு தான் ஒரு பெரிய நமக்கு விடிவு காலம் வரப்போகுது. இதுக்காகத்தான் நம்ம மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி வருது. நான் ஒரு அரசாங்க அதிகாரிங்கிற முறையில நான் அரசாங்கத்தையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தான் பேசணும், வேற வழியே இல்லை. என்ன பிரச்சனைங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் புதுசா ஒரு ஸ்கீம், எனக்கு முன்னாடி பேசின அந்த புதுச்சேரி இவர் வேணுகோபால் சொல்லிட்டு போனார், அந்த natural mission on natural farming. அதுல இன்னி அந்த 5 வருஷத்துக்குள்ள 1 கோடி விவசாய natural farming, organic farming, biotechnic, திருப்பி இந்த கொலவரம்லாம் நம்மளுக்குள்ள இருக்கட்டும். மொத்தத்துல அதுல அந்த ஸ்கீமை யூட்டிலைஸ் பண்ண போறது யாரு வேணாலும் யூட்டிலைஸ் பண்ணலாம். அவங்க திருப்பி சொல்றது எக்ஸிஸ்டிங் ஆல்ரெடி இந்த விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க ஆளுகளுக்கு முன்னுரிமை. அடுத்த 5 வருஷத்துக்குள்ள 1 கோடி விவசாயிகளை கொண்டு போய் சேர்க்கணும். கிட்டத்தட்ட 7.5 லட்சம் ஹெக்டேரை நேச்சுரல் ஃபார்மிங்குள்ள, அது நேச்சுரல், திருப்பியும் அதே வார்த்தை தான் சொல்றேன், natural farming, organic farming, biodynamic farming, do nothing, இது அது அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. மொத்தத்துல பூச்சிக்கொல்லியும் உரங்களும் இல்லாத விவசாயம், அதுதான் பாயிண்ட். நஞ்சில்லாத விவசாயம். ஒண்ணு 7.5 லட்சம் ஹெக்டேரை உள்ள கொண்டு வரணும். 10,000 பயோ ரிசோர்ஸ் சென்டர், அதுலதான் நம்ம நிக்கணும். இங்க நம்ம உங்களை எல்லாம் நான் பர்டிகுலரா கேட்கிற வார்த்தை, நம்ம ஆல்ரெடி நம்மள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, நம்ம போய் கவர்மெண்ட் எல்லாம் சர்டிபிகேட் வாங்கி நம்ம இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இல்ல நீங்க வாங்கலைன்னா அதை வேற யாரோ வாங்கி அதை ஒண்ணு இல்லாம ஆக்க போறாங்க. அந்த ஒண்ணு இல்லாம ஆக்க போறதை நம்ம வாங்கி நம்மளோட விவசாயிகளுக்கு முன்மாதிரியா இருந்து நம்ம ஏரியாவுல அதை நம்ம டெவலப் பண்ணி காட்டினோம்னா ஒரே கல்ல 2 மாங்காய். அதை தான் சொல்றேன், 10,000 பயோ ரிசோர்ஸ் சென்டர் வரப்போகுது. அதை உங்க மாவட்டத்துல தயவு செய்து உங்களோட வேளாண்மை துறையை அணுகி அதை உங்க லைனுக்கு கொண்டு வர்றதுல நீங்க முக்கிய பங்கு வகிக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது, இந்த பூச்சிக்கொல்லி இல்லாத விவசாயம் அப்படிங்கிறதுல நம்ம கலப்பு பயிர், ஊடு பயிர், வரப்பு பயிர் இந்த மூணையும் கொண்டு வர வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதுல நம்ம திருப்பி கவர்மெண்ட் எண்ணெய் வித்து பயிர்களையும் பயறு வகை பயிர்களையும் முன்னெடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த ரெண்டும் தான் நமக்கு நன்மை செய்யும் பூச்சிகளை வயலுக்குள்ள கொண்டு வர போற மெக்கானிசம். திருப்பி இந்த மோனோ கிராப்பிங் அப்படிங்கிறத விட்டுட்டு மல்டி கிராப்பிங்க்கு திருப்பி திரும்ப வேண்டிய, நம்ம பழைய காலத்து நம்ம அப்ப தாத்தனும் பாட்டனும் பூட்டனும் அதுதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல இருந்து வேளாண்மை துறைன்னு ஒரு நீங்க எல்லாம் கரிச்சு கொட்டுற துறை தான் உங்களை மோனோகிராப்பிங் நோக்கி இழுத்துச்சு. நான் அதையும் மறுக்கல. ஆனா அதே வேளாண்மை துறை இப்ப திருப்பி மல்டி கிராப்பிங் அப்படின்னு கொண்டு வர்றோம். கொண்டு வரும்போது இந்த இடத்துல கடைசியா ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். ஆல்வின் டாஃப்லர் அப்படின்னு சொல்ற ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் சயின்டிஸ்ட் தான். வருங்காலம் எப்படி இருக்குங்கிறத, எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத கணிக்கிற ஒரு சயின்டிஸ்ட். அவர் மூணே வார்த்தை தான் சொன்னாராம். என்ன மூணு வார்த்தை? இங்கிலீஷ்ல லேர்ன், லேர்ன்னா எதையாவது ஒன்ன தெரிஞ்சுக்க, அன்லேர்ன் தெரிஞ்சுக்கிட்டதை திருப்பி மறந்துரு, திருப்பி ரீலேன்னா திருப்பி புதுசா ஒன்ன கத்துக்க.
இப்போ விவசாயத்துல நம்ம அந்த கண்டிஷன்ல நிக்கிறோம். லேண்ட்னா என்னது? வேளாண்மை துறை சொல்லி கொடுத்த யூரியாவும் சூப்பரும் பொட்டாசும் பூச்சிக்கொல்லியும் அதை அன்லேண்ட் பண்ணணும். அன்லேண்ட்னா தூக்கி கடாசணும், திருப்பி ரீலேண்ட் பண்ணணும். ரீலேண்ட்னா இயற்கை விவசாயத்தை கொண்டு வரணும். இதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிற விஷயம். இத்தோட என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.